ஒன்றுமில்லாமல் காய்ந்து போன ஒரு வாழ்க்கையை மலட்டு வாழ்க்கை என்பார்கள். அது பொருளாதாரத்தில் இருக்கலாம், ஆரோக்கியத்தில் இருக்கலாம், பிள்ளை பிறப்பதில் இருக்கலாம், ஒரு வேலை கிடைப்பதில் இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமற்ற ஒரு நிலைமையை மலட்டு வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தேவனுடைய வசனத்தில் சங்கீதக்காரனாய்க்காரன் நூற்றி பதிமூன்றாவது சங்கீதம் அதன் ஒன்பா ஒன்பதாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார், அல்லேலூயா என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பல ஆசீர்வாதங்களுக்காக அழுது புலம்புகிறதுண்டு. ஆனால் ஒவ்வொரு நாளும், ஆனால் நாம் அதில் ഏറ്റവും பெரிய ஒரு வேதனை என்று சொல்லுகிறது பிள்ளைகள் இல்லாமல் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை. அவருடைய ஆசீர்வாத, ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லும் பொழுது சமூகத்திலே அவர்கள் போகும் பொழுது அந்த பெண்ணையும் ஆணையும் தரக்குறைவாக அல்ல இழிவாக ஆசீர்வாதமற்றமாக ஒரு மலடி என்று சொல்லி மாற்றி நிறுத்துகிற அனுபவங்கள் அநேகருடைய வாயிலிருந்து கேட்டு நான் கே அழுது கேட்கிறது நான் உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் காலையிலேயும் இரவிலேயும் உணவுகள் சாப்பிடுகிறது போல இந்த நூற்றி பதிமூன்றாவது சங்கீதத்தின் பதி ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் டெய்லி உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வருகிறது வரையிலையும் இந்த வசனத்தை வாசித்து கொண்டே படித்து கொண்டே படுத்துறங்குங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த மலடி என்ற அந்த வார்த்தையை மாற்றி பிள்ளை தாட்சி உள்ளவளாக மாற்றி குடும்பத்திலே சந்தோஷமாக குடியிருக்க பண்ணுகிறது ஒரு தெய்வம் உண்டு என்று நீங்கள் முதலாவதாக விசுவசித்து இந்த வார்த்தையை தினமும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இந்த வசனத்தை சொல்லிக்கொண்டிருந்தால் அதிக தாமசிக்காமல் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறதை உங்களுக்கு காண முடியும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த மெசேஜை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகள் ஆண்டவரை எதில் ஆண்டவரை ஒரு மலட்டு தன்மையாய் வருமானத்தில் ஆண்டவரே, அல்லன்னா பொருளாதாரத்தில், அல்லன்னா ஆரோக்கியத்தில், அல்லன்னா ஒரு தலைமுறையை காண முடியாமல் இப்படி எதிரில் ஆக்கும் ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமற்ற நிலைமையில் உமது பிள்ளைகள் இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு இந்த நாட்களிலே மலடியை பிள்ளை தாட்சி ஆக்கி குடியிருக்க பண்ணுகிற சந்தோஷமாய் குடியிருக்க பண்ணுகிற நீர் ஆண்டவரே, அவர்கள் இந்த நாட்களிலே ஆண்டவரே ஒரு குழந்தைக்காக வருடங்களாக ஆண்டவரை அழுது அவருடைய புலம்பி பலவிதமான ட்ரீட்மெண்ட்டுகள் எடுத்தும் ஒரு குழந்தை கிடைக்கவில்லை என்று வேதனையோடு இருக்கிற இந்த பிரிய பிள்ளைகளை ஆண்டவருடைய கரங்களில் தருகிறேன் ஆண்டவரே. இந்த வசனம் ஆண்டவரே உண்மையும் உத்தமமானது ஆண்டவரே. அது ஒரு அது உண்மையாய் விளங்குகிற ஒரு வசனமாய் இருக்கிறது. இவர்கள் இந்த வசனத்தை கேட்கிற இந்த நாளிலே அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாட்கள் மாதங்கள் ஆண்டவரே கடக்கிறதற்கு முன்பாக ஆண்டவரே இந்த வருடத்தில் தானே இவர்கள் ஆண்டவரை விசுவசிக்கிறபடி ஒரு பிள்ளையை கொடுத்து இவர்களுடைய குடும்பத்திலே சமாதானமாய் குடியிருக்க பண்ணுகிற தெய்வம் என்று இவர்கள் விசுவாசத்தோடு கூட உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தும்படி கிருபை செய்யுங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று உமது வசனம் சொல்லுகிறதே ஆண்டவரே, உமது சுதந்திரத்தை இந்த பிள்ளைகளையும் பெற்று தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க கிருபை கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.